அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஜெயத்தை கொடுத்து பயத்தை தடுக்கும் செந்தில் வேலனே, ஜெயத்தை கொடுத்து பயத்தை தடுக்கும் செந்தில் வேலனே. சேவர் கொடியும் வேலும் தாங்கி நிற்கும் சீலனே, சேவர் கொடியும் வேலும் தாங்கி நிற்கும் சீலனே. ஜெயத்தை கொடுத்து பயத்தை தடுக்கும் செந்தில் வேலனே. உயர்ந்த நிலையை எமக்கு தந்திடும் உமையின் பாலனே, உயர்ந்த நிலையை எமக்கு தந்திடும் உமையின் பாலனே. உள்ளம் நிறைந்த வள்ளியம்மை தெய்வானை மணாளனே, உள்ளம் நிறைந்த வள்ளியம்மை தெய்வானை மணாளனே, வள்ளியம்மை தெய்வானை மணாளனே. ஜெயத்தை கொடுத்து பயத்தை தடுக்கும் செந்தில் வேலனே, சேவர் கொடியும் வேலும் தாங்கி நிற்கும் சீலனே. ஜெயத்தை கொடுத்து பயத்தை தடுக்கும் செந்தில் வேலனே. தயவுடன் எம்மை அரவணைத்திடும் தணிகை தூயனே, தயவுடன் எம்மை அரவணைத்திடும் தணிகை தூயனே. தங்க ரதத்தில் பவனி வந்திடும் செங்கல்வராயனே, தங்க ரதத்தில் பவனி வந்திடும் செங்கல்வராயனே. கயமையர்களை சமர் புரிந்திட்ட கார்த்திகேயனே, கயமையர்களை சமர் புரிந்திட்ட கார்த்திகேயனே. கனிந்த பார்வையை பாய்ச்சி வெளிச்சம் பரப்பும் நேயனே, கனிந்த பார்வையை பாய்ச்சி வெளிச்சம் பரப்பும் நேயனே, வெளிச்சம் பரப்பும் நேயனே. ஜெயத்தை கொடுத்து பயத்தை தடுக்கும் செந்தில் வேலனே, சேவர் கொடியும் வேலும் தாங்கி நிற்கும் சீலனே. ஜெயத்தை கொடுத்து பயத்தை தடுக்கும் செந்தில் வேலனே. பயணத்தின் போது இணைந்தெம்முடன் பங்கெடுத்திடுவாயே, பயணத்தின் போது இணைந்தெம்முடன் பங்கெடுத்திடுவாயே. பட்டு பீதாம்பரத்தை அழகாய் உடுத்திடுவாயே, பட்டு பீதாம்பரத்தை அழகாய் உடுத்திடுவாயே.
புயலை தணித்து அமைதியை ஏற்படுத்திடுவாயே. புயலை தணித்து அமைதியை ஏற்படுத்திடுவாயே. புண்ணியானி புனிதர் களைப்பு விடுத்திடுவாயே. புண்ணியானி புனிதர் களைப்பு விடுத்திடுவாயே. ஜெயத்தை கொடுத்து பயத்தை தடுக்கும் செந்தில் வேலனே. சேவர் கொடியும் வேலும் தாங்கி நிற்கும் சீலனே. ஜெயத்தை கொடுத்து பயத்தை தடுக்கும் செந்தில் வேலனே. வயல்களிலே பயிரை நன்கு தழைக்கச் செய்வாயே. வண்ணமயில் வாகனானி களையை கொய்வாயே. வயல்களிலே பயிரை நன்கு தழைக்கச் செய்வாயே. வண்ணமயில் வாகனானி களையை கொய்வாயே. வியக்கும் விதம் விந்தை செய்தன்பு மழையை பெய்வாயே. வியக்கும் விதம் விந்தை செய்தன்பு மழையை பெய்வாயே. விருந்தை உனக்கு படைத்தோம் புசித்து உவகை எய்வாயே. விருந்தை உனக்கு படைத்தோம் புசித்து உவகை எய்வாயே. விருந்தை உனக்கு படைத்தோம் புசித்து உவகை எய்வாயே. ஜெயத்தை கொடுத்து பயத்தை தடுக்கும் செந்தில் வேலனே. சேவர் கொடியும் வேலும் தாங்கி நிற்கும் சீலனே. ஜெயத்தை கொடுத்து பயத்தை தடுக்கும் செந்தில் வேலனே. உயர்ந்த நிலையை எமக்கு தந்திடும் உமையின் பாலனே. உயர்ந்த நிலையை எமக்கு தந்திடும் உமையின் பாலனே. உள்ளம் நிறைந்த வள்ளியம்மை தெய்வானை மணாளனே. உள்ளம் நிறைந்த வள்ளியம்மை தெய்வானை மணாளனே. ஜெயத்தை கொடுத்து பயத்தை தடுக்கும் செந்தில் வேலனே. சேவர் கொடியும் வேலும் தாங்கி நிற்கும் சீலனே. ஜெயத்தை கொடுத்து பயத்தை தடுக்கும் செந்தில் வேலனே. நன்றி, வணக்கம்.